குழந்தைங்க இருக்கா உங்களுக்கு?
Three girl baby, boy one.
பாய்க்காக
நான் நர்ஸ் தான்.
ம்
நர்ஸ் நான்.
நர்ஸாக இருந்து இதெல்லாம் தெரிஞ்சு மூணு கேர்ள் பேபி பாய்க்காக இப்படி பண்ணுறீங்க, நியாயமா இதெல்லாம்?
வில்லேஜ் சைடு மேரேஜ் பண்ணதுனால எங்கள் மாமி எங்கள் ஹஸ்பண்ட் ஒருத்தரே மேம்.
நம்மளா திருந்தினாதான்.
இல்லை இல்லை மேம், ஹஸ்பண்ட்லாம் ரெண்டு பேபி போதும்னு சொல்லிட்டார். அவர்லாம் நான் கொடுத்து வச்சது அது ஒரு வகையில். நானாக பார்த்தேன் எங்கள் மாமியை கொஞ்சம் எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் தப்பாக பேசினாங்க.
அப்புறமா அந்த தாலி கொடி கொடுத்தாங்க பாரு, அவங்க கூட்டிகிட்டு போய் கூட்டிட்டு போய் எங்கே கூட்டிகிட்டு போய் விட்றாங்கன்னு தெரியல, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல மேம். மூணு லட்ச ரூபாய் வட்டியோட கொடுத்துட்டு வாங்கின்னு போய் வட்டிக்கு வச்சுங்கிறேன்னா அந்த ஆம் அந்த கண்ணான்றவர் வந்து கூட்டின்னு போய் கூட்டின்னு போய் நைட்டு.